ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டது, இந்த பிரதட்சணம்னா என்ன, அந்த பிரதட்சணத்தை பற்றி வீடியோ வெளியிடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து பிரதட்சணத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம் நம்முடைய சேனலில். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். நிறைய பிரதட்சணங்கள் இருக்குது. அடி பிரதட்சணம், அங்க பிரதட்சணம், இப்படி நிறைய இருக்குது. நம்ம வந்து அடி பிரதட்சணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடி பிரதட்சணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்முடைய அடியை அடுத்தடுத்த அடிகளாக தொடர்ந்து கொண்டு போகிறது தான் இந்த அடி பிரதட்சணம் அப்படின்னு சொல்கிறது. பிரதட்சணம் அப்படின்னா வலம் வருவது. கோயிலையோ மரத்தையோ அல்லது மலையையோ நம்ம சுற்றி வருவதை பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற அப்படின்னா சிறப்பானது, தட்சணம் அப்படின்னா சுற்றி வருது. இப்போ வீட்டில் செஞ்சால் சாதம், கோயிலில் செஞ்சால் பிரசாதம்பாங்க. அந்த பிறனா ரொம்ப சிறப்பானது என்று ஒரு பொருள். பிரதோஷம் அப்படிம்பாங்க. அந்த பிரதட்சணம் என்று சொன்னால் சிறப்பாக வலம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு அர்த்தம். இந்த அடி பிரதட்சணம்ங்கிறது நம்முடைய ஒரு பாதத்தை வைத்து அடுத்த பாதத்தை வைத்து அந்த பாதத்திலே அடுத்தடுத்த அடிகளாக எடுத்து வைப்பது. அதாவது குதிங்காலில் நம்ம அந்த அடியை வச்சோம்னா மறுபடியும் கால் விரலில் மறுபடியும் அந்த அடியை முடித்து தொடர்ந்து கொண்டே இருக்கணும். அதான் அடி பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொறுமையாக பண்ண வேண்டிய ஒரு பிரதட்சணம். அவசரமாகவோ வேகமாக பண்ணக்கூடாது. ரொம்ப நிதானமாக பொறுமையாக அடிமேல் அடி எடுத்து வந்து பண்ணணும். அது பண்ணும்போது நமக்குள்ள ஒரு சக்தி உருவாகும். அதே போல் நாம் இறைவன்கிட்ட என்ன வேண்டி இருக்கோமோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். கோயிலை சுற்றி வருவது ரொம்ப விசேஷம். இது நிறைய பேர் வேண்டுதலாக ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா, இல்லை எனக்கு குழந்தை பிறந்தா நான் அடி பிரதட்சணம் பண்ணுறேன், இல்லை எனக்கு வேலை கிடைச்சா நான் அடி பிரதட்சணம் பண்ணுறேன், இல்லை எனக்கு வீடு கட்டுறத தடை இருக்குது, அந்த தடை விலகுனா அடி பிரதட்சணம் பண்ணுறேன், இப்படி நிறைய வேண்டியிருப்பாங்க. பொதுவாக இது வேண்டுதலாக பண்ணக்கூடிய பிரதட்சணமாக தான் மக்களுக்கு தெரியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக அடி பிரதட்சணம் அப்படிங்கிறது வந்து இறைவனுக்காக நாம் செய்யும்போது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, தீயவைகள், அந்த தீய சக்திகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறால இருக்கக்கூடிய துர்சக்திகள் நீங்கி பாசிட்டிவிட்டி, நன்மைகள் நம்மளை சுற்றி வரும், நல்ல அதிர்வுகள் நம்மளை சுற்றி வரும். அதனால் அடி பிரதட்சணம் பண்ணுறது முக்கியமான நிகழ்வு என்னென்னா, நம்முடைய பாடி மற்றும் நம்முடைய ஆறா, நம்முடைய மனதை சுத்தம் செய்வதற்கானது தான் அந்த அடி பிரதட்சணம். இந்த அடி பிரதட்சணம் ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஒற்றைப்படையில் வர வேண்டும். 1, 3, 5, 7, 9 இப்படி சுற்றலாம். ரொம்ப முடிஞ்சால் ரொம்ப டயம் இருக்குது அப்படின்னா நம்ம 54, 108 கூட சுற்றலாம். ஆனால் ரொம்ப பொறுமையாக சுற்றணும். அந்த சன்னதியை பொறுத்து இருக்குது. பெரிய சன்னதி பெருசாக இருக்குது சுற்றி வரணும்னா நம்ம குறைவாக தான் சுற்ற முடியும். இல்லை சன்னதி ரொம்ப சின்னதாக இருக்குது, சின்ன கோயில் அப்படின்னா நிறைய சுற்றலாம். அது நீங்கள் எப்படின்னு தோது பார்த்துங்க. ஆனால் முழு சிந்தனையும் இறை சிந்தனையாக இருக்கணும். அங்கே என்ன சாமி இருக்காரோ அந்த சாமியோட நாமத்தை சொல்லணும். இப்போ சிவாலயம்னா சிவனை பற்றி சிவன் மந்திரங்களை சொல்லணும். பெருமாள் அப்படின்னா பெருமாளை நினச்சிட்டே நம்ம சுற்றணும்.
இந்த மாதிரி அடி பிரதட்சணம் பண்ணுறவங்களுக்கு மனதில் ஒரு தைரியம் வரும், மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகும். ஏன்னா ரொம்ப மனது பொறுமையாக கற்றுக் கொடுக்கும். இந்த அடி பிரதட்சணம் பண்ணும்போது ரொம்ப பொறுமை நமக்குள்ளே வரும், நமக்குள்ள ஒரு ஆத்மார்த்த சக்தி ஏற்படும். அதனால் நம்ம Srividya Channel நேயர்கள் இந்த அடி பிரதட்சணம் செஞ்சு பலன் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் யூடியூப் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.